ஸோ இப்போ வந்து நேற்று லைவில் வந்து எல்லாரும் ஒரு இடத்துக்கு போகிறோம், டூருக்கு போகிறோம்னு சொல்லியிருந்தோம் ஃபேமிலியோட. அதனால் அது எந்த இடம் எந்த இடம் என்ன இடம்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அது வந்து எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் வந்து ஃபுல்லாக வரப்போகுது. ஆக்சுவலி நேற்றே இல்லை,
மொத்தம் வந்து 2 காரில் போகிறோம்.
எஸ் அதையும் நீங்கள் பார்ப்பீங்க.
புது கார்லேயும் போகிறோம், ஸ்கார்பியோலையும் போகிறோம்.
எஸ்,
ஸோ கிளம்பிட்டு இருக்கோம். நான் கிளம்பிட்டேன், இப்போ அருள் கிளம்பிட்டு இருக்காங்க.
நான் வந்து அவ்வளோ, நான் சேலை கட்டினா லேட் ஆகும்னு சொல்லிட்டு ஏதோ ஃப்ராக் பாருங்கள், நான் ஃபுல்லாக மேக்கப்லாம் முடிச்சுட்டு அவுட்ஃபிட் செக் காட்டுறோம்.
ரொம்ப நாள் கழித்து இந்த
இது வந்து எப்போனா மகியோட செகண்ட் பர்த்டேக்கு வந்து நான் எடுத்தது. மகியோட செகண்ட் பர்த்டேக்கு அப்புறம் நான் இப்போ தான் போடுறேன். பரவாயில்ல, இப்போயும் சேருது, அது வரைக்கும் சந்தோஷமாக இருக்கிறது.
வீட்டில் வந்து கரண்ட் இல்லை.
ஆமாம்,
அடித்த மழை பெய்யறனால கரண்டு நின்று
சுத்தமாக ஒரு சில இடத்து இப்போ வந்து நாங்கள் எங்கே போயிட்டு வரோம், குளிக்க கூட தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு குற்றாலம் போனோம் புலியருவிக்கு, குளிக்க அலௌடு இல்லை.
குளிக்க முடியாது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளஞ்சி குமார கோவில் பக்கத்தில் வந்து குற்றாலமும் ஐந்தருவி தண்ணியும் போகும் தெரியுமா, அங்கே தான் உட்காந்து குளிச்சுட்டு வரோம். இப்போ சூப்பராக இருந்துச்சு. என்னடா செம்ம கூலிங்க, வேற லெவலில் இருந்துச்சு.
செம கூலிங்க. அதான் இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். நான் கிளம்பிட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் பாருங்கள், அப்போ தான் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க.
ஆமாம், அவ்வளோதான், கிளம்பிட்டேங்க. பார்த்தீங்கன்னா இந்த மேக்கப் இது போட்டேன், ஐலைனர் போட்டேன், அவ்வளோதான், லிப்ஸ்டிக் போட்டு தலையை வந்து லைட்டாக சீவிக்கலான்னு பார்க்குறேன்.
அவ்வளோதானா? அப்படியே கிளம்புறதான். வேகமாக கிளம்புங்க.
அவ்வளோதான், தலையை சீவிட்டோம்னா அவ்வளோதான் முடிஞ்சது, கிளம்பிடுவோம் நம்ம.
ஓகே,
தர்ஷனுக்கு வந்து இன்றைக்கி வேறு லெவலான ஒரு சூப்பரான அவுட்ஃபிட்டு போட போகிறோம்.
அவுட்ஃபிட் போட போகிறோம்.
என்னன்னு சொல்லி மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வீடியோஸ் எல்லாம் அப்பனி மகனி வச்சு நிறைய எடுக்கலாம் நான் பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் பார்ப்போம்.
சரி பார்ப்போம்.
என்னடா
வந்து அருள்மொழி கிளம்பிட்டாங்க. ஆக்சுவலி கிளம்பி முடிச்சிட்டாங்க.
அடி சீன் போடுவோம்.
ஆமாம், நம்மளும் அதே மாதிரி நமக்கு வேட்டி கட்டியிருக்கேன். நம்ம வேட்டி அதே கலர் ஷர்ட்டு. இது ரொம்ப நாளாச்சு இந்த ஷர்ட் போட்டு. எங்கே போட்டால் திருச்சி அவார்ட் ஃபங்க்ஷனில் போட்டு இந்த ஷர்ட். இது வேட்டிக்கு தான் அது கரெக்டாக இருக்குன்னு சொல்லி வேட்டிக்கு போட்டிருக்கேன்.
ஆமாம்,
ஸோ நம்மளும் கிளம்பியாச்சு. நம்ம காரும் வெளியில் நனைஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை, தென்காசி கிளைமேட் வந்து மழை. நம்ம இடம் இங்கே நாஸ்தியாக தான் கிடக்கும். கார் வெளில கிடக்கு, அந்த கார் அந்தா கிடக்கு. ஓ, சுந்தர் தொடச்சிட்டு இருக்காரு காரை.
நான் காலையில் சொன்னேன், நீ காரை எடுத்து துடைக்காம மட்டும் இருந்தாலும் உன் மாமா டென்ஷன் ஆயிடுவார் காரை தொட அப்படின்னு. அதனால தான் தொடச்சிட்டு
இல்லை, அது வந்து இப்போ துடைக்கவே முடியாது, அழுக்கு.
அதுவும் சொன்னா நான் இன்னொன்று அதுவும் சொன்னேன், காரை தொட அப்படின்னு. It's okay அப்படின்னாங்க.
அது அழுக்காக இருக்குது. இப்போ மழை பெஞ்சு ஃபுல்லாக நேற்று நாங்களாம் எடுத்துகிட்டு போனோம். ரொம்ப இருந்தா யாருங்க.
அதனால எங்கள் அண்ணன் வந்து காரை தொடச்சி நல்லா க்ளீனாக வச்சுக்கிறான்.